வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட மக்களுக்கு காணி மற்றும் வீட்டுரிமை கோரி ஆர்ப்பாட்டம். பெரிய வெங்காய கொள்வனவு அமைச்சர் வெளியிட்ட தகவல். பிற்பகல் 4 மணிக்கு பின் வானிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம். கனடாவில் மீண்டும் பரவும் நோய் தொற்று. இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட மக்களுக்கு காணி மற்றும் வீட்டுரிமை வழங்குமாறு கோரி நுவரெலியாவில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சமூக நீதிக்கான மலையக வெகுஜன அமைப்பு, தோட்ட தொழிலாளர் மத்திய நிலையம் மற்றும் மக்கள் போராட்ட இயக்கம் ஆகியன இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்திருந்தன. ஆர்ப்பாட்ட பேரணி நடத்தப்பட்ட பின்னர் பொதுக்கூட்டம் ஒன்றும் இதன்போது நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் வேதன உயர்வு வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கம் பெரிய வெங்காயம் போன்ற விலை பொருட்களை கொள்வனவு செய்யும் போது குறிப்பிட்ட தரங்களை பேண வேண்டியது அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை விவசாய அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கம் பல அளவுகோல்களை அறிமுகப்படுத்தியதனால் ஏற்பட்ட சர்ச்சையை தொடர்ந்து அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். சதோச நிறுவனம் கொள்வனவு செய்யும் வெங்காய கையிருப்பு பல்பொருள் அங்காடிகள் மற்றும் பிற விற்பனை நிலையங்களுக்கு விநியோகிக்கப்பட வேண்டியுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் அதன் தரத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இருப்பினும் வெங்காயத்தின் விட்டம் 35 மில்லிமீட்டர் முதல் 65 மில்லிமீட்டர் வரை இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட அரசாங்கத்தின் இந்த புதிய கொள்முதல் அளவுகோல்களை விவசாய அமைப்புகள் உள்ளிட்ட பல தரப்பினரும் விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவா, மத்திய ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 4 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவின் பிரேசர் பள்ளத்தாக்கு பகுதியில் பறவை காய்ச்சல் தொற்றுகள் அதிகரித்துள்ளதாக அந்நாட்டை தளமாக கொண்டு இயங்கும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பறவைகளின் இலையுதிர் கால இடப்பெயர்ச்சி தொடங்கியுள்ள நிலையில் நோய் பரவுகை அதிகரித்துள்ளதாக அறிய முடிகிறது. கடந்த 2 வாரங்கள் அந்த பகுதியில் 9 கோழி பண்ணைகளில் வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவை கடந்த ஜனவரி மாதத்துக்கு பிறகு மாகாணத்தில் உறுதி செய்யப்பட்ட முதல் புதிய பரவல்கள் என தெரிய வருகிறது. முதல் தொற்று அக்டோபர் 14ஆம் தேதி அன்று அபோட்ஸ்போர்ட் பகுதியில் உள்ள ஒரு பண்ணையில் கண்டறியப்பட்டது. அதன் பின்னர் கடந்த வியாழக்கிழமை முதல் மேலும் 8 புதிய தொற்றுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. கடந்த சில ஆண்டுகளில் பறவை காய்ச்சல் காரணமாக 8.8 மில்லியனுக்கும் மேற்பட்ட கோழிகள் இறந்துள்ளன அல்லது அழிக்கப்பட்டுள்ளன என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.